Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது தமிழகத்தில் எல்லா ஊடகங்கள்ட்டையும் என்ன சொல்கிறதுன்னா, நான் வந்து மத்திய சர்க்காரை, அதாவது அவங்க பாணியில் சொல்கிறதா இருந்தால் ஒன்றிய அரசை நாங்கள் எதுக்குறோன்னு சொல்லி சொல்ல வேண்டியது. அதே சமயத்தில் என்ன செய்கிறதுன்னா, அங்கே போய் காலில் விழ வேண்டியது, மோடி கால்லையும் அமித்ஷா கால்லையும் விழ வேண்டியது. இதுதான் இந்த ஸ்டாலினோட வேலை. ஆனால் இப்போ என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னால், மத்திய சர்க்கார் இவங்களுடைய நாடகத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் இங்கே வரும்போது, தமிழகத்துக்கு வரும்போது அவர் வந்து மோடியை வந்து ரொம்ப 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 நட்பாக பழகிற மாதிரி ஒரு ஆக்ட் கொடுத்து ஊடகங்கள் மத்தியில் என்னவோ தான் வந்து மோடி மேலே அவ்வளோ பிரியமாக இருக்கிற மாதிரி ஒரு நாடகத்தை கட்டமைக்கிறது இவங்களுடைய வேலை. அவர் போனதுக்கப்புறம் அவர் அங்கே திரும்பின உடனே மோடி சர்க்கார் எங்களுக்கு எதுவுமே செய்கிறதில்ல, எந்த ஒரு பணம் கேட்டாலும் கொடுக்கறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல வேண்டியது. இதுதான் வேலை. இப்போ பட்ஜெட்டில் வந்து தமிழ்நாடுங்கிற பேரே இல்லை, எங்களை வஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு, அறிக்கை கொடுக்குறாரு. இதுக்கிடையில் நாளைக்கு போராட்டம், பட்ஜெட்டில் இப்போ தமிழக அரசுக்கு எதுவும் செய்யலை, அதனால் நாங்கள் பட்ஜெட் விவகாரத்தில் நாங்கள் போராட்டம் நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதுக்கிடையில் ஜாஃபர் அலி அந்த போதைப்பொருள் கடத்தினவன்கிட்ட ஏற்கனவே மு.க. ஸ்டாலின் ஜாதிக்கு அவன் படம், அப்புறமா உதயநிதி கூட சாதிக் பாட்சா இருக்கிற படம், அந்த போதைப்பொருள் கடத்துகிறவன் எல்லாரோடையும் படம் வந்து வெளியில் வந்து நாறி போயிடுச்சு. இப்போ என்ன செய்கிறாருன்னா, 15 கோடி ரூபாய் உதயநிதி அந்த போதை கடத்தல் கும்பலுக்கு கொடுத்ததாக தகவல் வெளியில் வந்துருச்சு. அமலாக்கத்துறை அதை கண்டுபிடிச்சிருச்சு. இதை எப்படிடா நம்ம மகனை காப்பாற்றுறதுன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுருக்கிறாரு, மோடிக்கிட்ட பார்க்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறாரு. மோடியும் அமித்ஷாவும் நான் பார்க்கணுன்னு சொல்லி ஸ்டாலின் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறாரு. ஆனால் மோடி அரசு என்ன செஞ்சிருச்சு, அப்பாயின்மெண்ட்டெல்லாம் கொடுக்க முடியாது, நான் பார்க்குறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுங்கன்னு சொல்லிவிட்டு அந்த பிரதமர் அலுவலகத்தில் இருக்கிற ஸ்டாஃபுக்கிட்ட மோடி வந்து சொல்லிட்டார்.
இப்போ இதை கேள்விப்பட்ட உடனே ஸ்டாலினுக்கு என்ன செய்கிறது ஏது செய்கிறதுன்னு ஒன்றுமே புரியல. என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையே. அமலாக்கத்துறை வந்து மந்திரிகளை தான் விரட்டி விரட்டி பிடிக்கிறாங்க. போகிற பக்கம் பார்த்தா நம்மளையும் கை வச்சிருவாங்க போல இருக்கே, நம்மளையும் நம்ம மகனையும் கை வச்சுட்டா என்ன பண்ணுறதுன்னு ஒரு கதி கலங்கி போய் இருக்கிறார். இதுக்கிடையில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம நடிகர் விஜய் அரசியலில் வர்றதுங்கிறது நமக்கு தெரியும். 2026இல் அரசியல் களத்தில் ரொம்ப தீவிரமாக என்ன செய்ய போகிறாரு, குதிக்க போகிறாரு. இதுக்கிடையில் நாளைக்கோ நாளான்னைக்கோ அவரோட கொடியை அறிமுகப்படுத்துகிறாரு. அப்புறம் மதுரையில் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தோடு இருக்கிறாரு. ஒரு மாநாடு நடத்துகிற ஒரு ஐடியாவில் இருக்கிறாரு. இதுக்கிடையில் விஜய் ரசிகர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ரெண்டு வீடு, விஜய் ரசிகர்கள் எல்லாம் சேர்ந்து ஏழைகளுக்கு ரெண்டு வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த வீட்டில் விஜய் தந்த வீடு அப்படின்னு சொல்லி டைட்டில் போட்டிருக்கிறாங்க அந்த ரெண்டு வீட்லேயும். இதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த புஸ்ஸி ஆனந்த் தானே அந்த விஜயோட வெற்றி தமிழ் வெற்றி கழகத்தோட நிர்வாகி, அவர்கிட்ட போய் கேட்டிருக்கிறாங்க. இது வந்து ரசிகர்களில் கொடுத்துருக்குறாங்க, என்ன செய்யணும் நியாயமாக பார்த்தா விஜய் ரசிகர்கள் கட்டி கொடுத்த வீடு அப்படின்னு தானே தலைப்பு போட்டிருக்கணும், வீட்டு வாசலில் போட்டிருக்கணும், எப்படி விஜய் கொடுத்த வீடுன்னு போடலாம் அப்படின்னு கேட்ட உடனே அவருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இது என்னடா பெரிய புது கதையாக இருக்குது, நம்ம ஒன்று நினச்சா மக்கள் ஒன்று நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன சொல்லிட்டாரு, இல்லை இல்லை விஜய் கட்டி கொடுத்தாலும் ஒன்று தான், ரசிகர்கள் கட்டி கொடுத்தாலும் ஒன்று தான் அப்படின்னு சமாளிக்க பார்த்துருக்கிறாரு. ஆனால் ரசிகர்களை விடலை. அது எப்படி ஒன்றாகும்? அவர் ஏதாவது பணம் கொடுத்துருந்தா நீங்கள் கேட்குறது நியாயம், அவர் சொந்த செலவில் வீடு கட்டி கொடுத்துருந்தா விஜய் வீடுன்னு சொல்லலாம். அப்படிங்கும்போது இவர் பூச்சி மொழி என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை அவரோட பங்கு இல்லாமல் இருக்காது, அவர் பணம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சிருக்கிறார். இவங்க இப்போவே இந்த வர்றதுக்கு முன்னாடியே இப்படி பொய் சொல்லிக்கிட்டு அலையிறாங்கன்னா இவங்களால் எப்படி அரசியலில் ஜெயிக்க முடியுங்கிறது தெரியல. இதுக்கிடையில் அண்ணாமலை மாதிரி ராகுல் காந்தி மாதிரி இவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, விஜய் வந்து நடைப்பயணம் போக போகிறாராம். 100 தொகுதிகளில் நடைப்பயணம் போக போகிறதாக சொல்கிறாங்க.
இதை வந்து திமுக அரசு எப்படி எதிர்கொள்ளணுங்கிறது தெரியல. ஏன்னா அவங்க ஏற்கனவே 10 வருஷமாக ஆட்சியில் இல்லாமல் பிரசாந்த் கிஷோர் கையில் ஏகப்பட்ட ரூபாயை 370 கோடியை கொடுத்து ஒரு மாதிரியாக தத்தி குத்தி ஆட்சியில் வந்து அமர்ந்தாங்க. ஆனாலும் அறிவில்லை. ஆட்சியில் அமர்ந்திருந்தால் கூட மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் இல்லை. வந்த உடனே ஏகப்பட்ட கோயில்களை இடித்தாங்க. இடிச்சிட்டு இப்போ இடித்ததுக்கு என்ன சொல்கிறாரு பொன்முடி, இவர் டிஆர் பாலு, எனக்கு கோவில் இடிக்கவும் தெரியும், எப்படி ஓட்டு வாங்கவும் தெரியும்னு சொல்லி ஒரு நாடகம் ஆடி பேசினார். ஏற்கனவே திமுக அரசாட்சி மேலே எல்லா மக்களுக்குமே ஏகப்பட்ட கோபத்தில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இது வேறு ஒரு போதைப்பொருள் கடத்தல், கொலை, கொள்ளை, சாராய கள்ள சாராய சாவுன்னு நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கிடையில் விஜய் வந்து இது போல் வரேன்னு சொல்லிவிட்டு அவர் வந்து வீடு கட்டி கொடுக்காம மக்கள்கிட்ட ரசிகர்களாக என்ன செய்கிறாங்க, பணம் வசூல் பண்ணி ஏழைகளுக்கு 2 வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. இவர் என்ன செய்யணும், இது தெரிஞ்ச உடனே எவ்வளோ பாச்சு வீட்டுக்கு, இந்தா நான் தரேன், எவ்வளோ கோடி ரூபா, ஒரு படத்துக்கு 210 கோடி வாங்குறதா சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு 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 20 லட்சம் 30 லட்சத்துக்கு தான் வீடு கட்டியிருப்பாங்க. அதுவே அதிகம், நான் சொல்கிறது 10 லட்சத்துக்கு தான் இருக்கும். அந்த 20 லட்சத்துக்கு கொடுத்துருந்து இதை சமாளிச்சிருக்கலாம். அதை விட்டு போட்டு அந்த புஸ்ஸி ஆனந்த் தேவையில்லாமல் பூசி மொழிகிட்டு இருக்கிறாரு. இவங்க அரசியல் எப்படி இருக்குங்கிறது நமக்கு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வரட்டும், என்ன நடக்கிறதுங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.